Hi viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற அன்பே வா serial இருந்து முக்கியமான ரோலில் ப்ளே பண்ணுற ஒரு ஆக்ட்ரஸ் விலகிட்டாங்க. எதனால் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். suntv serials அப்படின்னாலே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குதுன்னே சொல்லலாங்க. ஏன்னா சீரியல்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதே நம்ம சன் டிவி தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போது நிறைய சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு ஓல்டு சீரியல்ஸையுமே வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் என்னதான் வந்து நிறைய சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணினாலும் ஒவ்வொரு சீரியலுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி ரசிகர் பட்டாளம் இருக்க தான் செய்கிறாங்க. அண்ட் அந்த வகையில் ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன சீரியல் தான் அன்பே வா சீரியல். இந்த சீரியலில் ஹீரோ ஹீரோயினாக ஆக்ட் பண்ணியிருக்க வருண் அண்ட் பூமிகாக்காகவே வந்து சீரியலுக்கு ஃபேன்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கான லவ் ஸ்டோரியை பேஸ் பண்ணி இருக்கிறதால இந்த சீரியலுக்கு யங்ஸ்டர்ஸ் தான் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் பூமிகாவுக்கு வந்து இது வந்து வெரி ஃபர்ஸ்ட் சீரியல்னே சொல்லலாம். வருண் வந்து ஆல்ரெடி கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்ட் ஆன சீரியல்லையுமே வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் இப்போது முக்கியமான ரோலில் ப்ளே பண்ணுற அஞ்சலி வந்து இந்த serial-ஐ விட்டு விலகிட்டாங்க. ஆக்சுவலி உங்களோட நேம் வந்து விஜய் சங்கீதா. சங்கீதா வந்து நம்ம அழகு சீரியல் மூலமாகவே செம ஹிட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போது இதுலேயுமே வந்து நெகட்டிவ் ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. அஞ்சலி அப்படிங்கிற ரோல் தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன ரீசன் தெரியல, திடீர்னு வந்து இவங்க இந்த serial-ஐ விட்டு விலகிட்டாங்க. ஸோ ப்ராப்பர் ரீசன் எதுவும் தெரியல. ஸோ இனி வந்து இவங்களோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண போகிறது யார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி வந்து நம்ம அழகு சீரியல் மூலமாகவே இவங்களுக்கு ஃபேன்ஸ் நிறையா உண்டு. இருந்தாலுமே அன்பே வா சீரியல்லையுமே இவங்க ஆக்டிங்காகவே வந்து இவங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து இவங்க அஃபிஷியலாக சொன்னதுமே வந்து இவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டாங்க. ப்ளஸ் ரொம்ப சோகம் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். Because அந்த நெகட்டிவ் ரோலுக்கு ரொம்ப ஆப்டாக ஆக்ட் பண்ணுறவங்க வந்து விஜய் சங்கீதா. ஸோ இவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண போகிறது யார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.